உறவுகளுக்கு வணக்கம். நான் தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலையிலிருந்து பேசுறேன். இந்த கழுகுமலை வந்து ஒரு சரித்திர புகழ் வாய்ந்த இந்த கோயில் வந்து கிபி எட்டாம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க. அந்த எட்டாம் நூற்றாண்டு கிடையாது, கிமுக்கு முன்னாடி இதை வெட்டியிருக்கலாம். பாருங்க, இந்த கோயிலை வந்து ஒரே மலையில மலையை செதுக்கி அதுக்குள்ள ஒரு கோயிலை உண்டாக்கி அதுல ஒரு கோபுரத்தை உண்டாக்கியிருக்கிறான். எந்த ஒரு சுண்ணாம்போ எதுவும் இல்லாம மலை அப்படியே குடைஞ்சிருக்கிறான். எவ்வளவு பெரிய அதிசயம் பாருங்க. இதெல்லாம் தமிழர்கள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய சொத்து. அந்த காலத்துல உளியை பயன்படுத்தி உளியை வச்சே செதுக்கி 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 இந்த கோயிலை கட்டியிருக்கிறான். இன்னொன்னு சொல்றாங்க, இது ஏலியன்ஸ் வந்து போற இடம்னு இந்த ஊர் ஜனங்கள் சொல்றாங்க. வெட்டுவான் கோயிலுடைய பாதை, இந்த பாதையில் உள்ள போனா ஒரு பெரிய வீடு இருக்கும். அதுக்குள்ளதான் உள்ள ஒரு சிலை வச்சிருக்கிறாங்க. இந்த சிலையை வந்து உள்ள ஒரே வீடா அப்படியே வீடாவே செஞ்சிருக்கான். மலையை குடஞ்சி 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 வீடாவே செஞ்சிருக்கான். இதெல்லாம் வந்து நம்முடைய மக்கள் எல்லாம் பார்க்கணும்.
மெயினாக வந்து இந்த வெட்டுவான் கோயில் வந்து எல்லாரும் வந்து பார்க்கணும். அதுக்காகத்தான் நாங்கள் அங்கே வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறோம். இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்கணும். மக்கள் அறிய இந்த டூரிஸ்ட் பிளேஸ் டூரிஸ்ட் வந்துச்சுன்னா இந்த கழுகுமலை நல்லா டெவலப் ஆயிரும். சரித்திரத்தில் கழுகுமலை ஒரு பேர் வாங்கணும். இந்த வெட்டுவான் கோயிலை பாருங்க, எல்லாமே உளியால செதுக்கியிருக்கிறான். இதை பாருங்க, எல்லாம் உளியில செதுக்கியிருக்கிறாங்க. எவ்வளோ பெருசு, எவ்வளோ பெரிய உளியை யூஸ் பண்ணியிருக்கான்னு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த உளி எப்படி யூஸ் பண்ணியிருக்கான். இங்கே பாருங்க, இந்த தரையில பாருங்க. அப்போ எவ்வளோ பெரிய உளி வந்து அவன் யூஸ் பண்ணியிருப்பான்னு பார்த்து இது ஒரு அதிசயமா இருக்கு. பாருங்க, இந்த பொம்மைகள், இந்த பொம்மைகள் கை, தலை, அந்த மூக்கு எவ்வளோ மைண்டூட்டாக செதுக்கியிருக்கான் பாருங்க. அது மலையை உடைச்சு மலையிலேயே செஞ்சிருக்கான் பாருங்க. எந்த ஒரு இது கிடையாது. இது ஒரு மலை, மலை ஒரு கருங்கல் பாறையை இந்த மலைகள் வந்து பாருங்க, இந்த பொம்மைகள்லாம் எப்படி பாருங்க, எப்படி செதுக்கியிருக்கான்னு பாருங்க. இந்த கல் ஒரே கல்லில் அந்த மூக்குலேருந்து தலையிலேருந்து வாய் எவ்வளோ நேச்சராக செதுக்கியிருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய தமிழர்கள் எவ்வளோ சிறப்பு மிக்கவர்களாக இருந்திருப்பாங்க பாருங்க அந்த காலத்தில். இதை வந்து எல்லாரும் சிற்பக்கலையில் நம்ம பார்க்கணும். பாருங்க, இந்த சுவர்ல எல்லாம் பாருங்க, இந்த ஒரே சுவர், இந்த சுவர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வெட்டுவான் கோயில். இதோடைய பாருங்க, இது இந்த கோயிலுக்கு வந்து இந்த பேர் வெட்டுவான் கோயில். இவங்க ஊழிய ஆசாரியர்கள் வந்து இந்த இவங்க தான் இந்த கோயிலை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அவங்களுக்கு நினைவா வந்து இந்த கோயிலை வந்து ஒரு சிலை உண்டாக்கியிருக்கான் பாருங்க. நன்றி மற நன்றி மறக்காம இருக்காங்க இவங்கெல்லாம். இந்த கோயிலை உண்டாக்குன ஆசாரியர்கள், அந்த ஒளி அடிக்கிறவங்க, இந்த கோயிலை இவங்க தான் செதுக்கியிருக்கிறாங்க. இவங்க கூட வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நினைவு சின்னம் அவங்களுக்கும் சுவரில் பதிச்சுட்டான். இவங்க யாருன்னு கேட்டால் இந்த கோயிலை உண்டாக்குனவங்க. இந்த கோயிலை வந்து அழகா செதுக்கி இந்த மலையெல்லாம் பாருங்க, இந்த மலைகளை மலை மேலே மலை இருக்கு. இந்த மலையை அப்படியே வெட்டி இந்த பக்கம் வெட்டி அந்த பக்கம் வெட்டி இதை ஒரே கல்லில் இவ்வளோ பெரிய கோயிலை கட்டியிருக்கான் பாருங்க. இது அதிசயம் இல்லையா? தமிழர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். நம்ம தமிழர்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறான். இந்த மிருகம் வந்து இதெல்லாம் அழிஞ்சு போச்சு இந்த உலகத்துல இயற்கையுடைய சுற்றத்துல. இதெல்லாம் நம்ம ஆழி வந்து இதை வந்து அந்த காலத்துல வெட்டி வச்சிருக்கான் தமிழர்கள் எல்லாம். இது அந்த காலத்துல இருக்கிற மிருகங்கள் நமக்கு வந்து இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு வந்து நமக்கு வந்து அதை ஒரு ஒரு பொம்மையா செஞ்சு வச்சு போயிட்டான். இதெல்லாம் அழிஞ்சு போச்சு. ஏதோ இயற்கை சுற்றத்துல இந்த மிருகங்கள்லாம் அழிஞ்சு போயிடுச்சு பாருங்க. அதெல்லாம் நினைக்கணும், நினைக்க வைக்கணும்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கிறான் பாருங்க. எவ்வளவு நேச்சர். அது கல்லுல ஒரே கல், மலை மலையை உடைச்சு அப்படியே செதுக்கியிருக்கான். அவருடைய இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட், அவருடைய இன்ஜினியரிங் எவ்வளோ வேலையை பார்த்துருக்கணும், எந்த இடத்துல தலை வைக்கணும், மூக்கு வைக்கணும், சிலை வைக்கணும், அவ்வளோ நேர்த்தியா நம்ம இப்போ படிக்கிற இன்ஜினியரிங் பசங்க மாதிரி இந்த காலத்துல அழகாக செஞ்சிருக்கலாம். இதான் ஒரு உலகத்துல ஒரே அதிசயம். நீங்க மாமல்லபுரம் போனீங்கன்னா இதை விட சின்ன கோயில் தான், ஆனா இது ஒரு பெரிய கோயில். உள்ள ஒரு பெரிய உள்ள ஒரு ரெண்டு ரூம் இருக்குது. உள்ள அந்த கோயிலை குடைஞ்சு பெரிய ரூம் இருக்குது. அதெல்லாம் நீங்க வந்து வந்து பார்க்கணும். வாங்க, நான் கழுகுமலையில இருக்கிற ஒரு அதிசயத்தை உங்கள்கிட்ட காட்ட போறேன். இந்த பாருங்க, இந்த கல் வந்து எந்த ஒரு சப்போர்ட் இல்லாம, கீழே ஒரு சப்போர்ட் கிடையாது. கீழே பாருங்க, கீழே வந்து சும்மா பாறையில் நிக்குது. அது தலையில இருக்கிற பாறையில இந்த கல் வந்து நிக்குது பாருங்க. இவ்வளவு பெரிய கல். தள்ளிடாதீங்க, தள்ளுற தள்ளிடாதீங்க. ஆ பாருங்க, இந்த கல் பல ஆயிரம் வருடங்கள் அதே ஸ்தானத்துல இருக்குது. எத்தனை பூமி அதிர்ச்சி வந்தாலும் அது ஸ்தானத்திலிருந்து விலகலை. எவ்வளவு இந்த இயற்கையான ஒரு நம்ம மலையை வந்து நம்ம கழுகு மலையை வந்து பார்த்துருக்கோம் பாருங்க. இது மாமல்லபுரத்துல கூட ஒரு சைடில் ஒரு சின்ன கல் இருக்கும். ஆனா இது அப்படி கிடையாது. ஒரே கல், கீழே அடிவாரத்துல சின்னதா ஒரு தடுப்பு இருக்கு. இது நிக்குது. கீழே பாருங்க, இது வந்து இறக்கமா இருக்குது. ஆனா கல் கீழே இன்னும் உருளலை. நல்லா எடுங்க தலைவர. பாருங்க, நான் சுத்தி வரேன். வாங்க தோழர், வாங்க மெதுவா தோழர் பாருங்க, இந்த கல்லை சுத்தி வரேன் பாருங்க. கீழே எடுங்க, ஒரே கல் பாருங்க. இப்ப தள்ளி பார்க்கலாமா? தள்ளலாமா தோழர்? தள்ளி பாருங்க, முடியாது. இது வந்து பூமியினுடைய அஸ்திபாரத்தில் நிக்குது பாருங்க. எனக்கே பயமா இருக்கு, ஒரு தள்ளி வாரே எனக்கு பயமா இருக்குது பாருங்க தோழர்.
பல பலாயிரம் வருடமா இருக்கும் போல இருக்கு.
இது உலக அதிசயம்,
ஒரு மரம் இருக்கு பாருங்க, கல்லுலியாம. இங்க பாருங்க, அதிசயத்தை பாருங்க.
இது ஒரு உலக அதிசயம். இது எந்த நாட்டிலையும் கிடையாது. தமிழ்நாட்டுல அது க வெட்டுவான் கோயில் கழுகுமலையில இருக்குது. இது வந்து இந்த கல்லுக்கு கீழே இப்படி ஒரு அமைச்சிருக்கிறாங்க. இந்த காலத்துல பிளாஸ்டிக் சேரு, ஈச்சரு, என்னென்னமோ சேர் உண்டாக்குறாங்க. ஆனா இப்படிப்பட்ட ராஜ மன்னர்கள், தமிழர்கள் உட்கார்றதுக்காக இந்த சிம்மாசனம் வச்சிருக்காங்க பாருங்க. இப்ப பாருங்க, நான் அதுல உட்கார போறேன். தோழர் உட்காருங்க.
இது ஏன் இந்த இடத்துல படைச்சான் தெரியுமா? தலைக்கு மேல ஒரு பெரிய பாறாங்கல் தனியா நிக்குது. அதனால அவன் பயப்படாம தலைக்கு மேல பெரிய சுமை இருந்தாலும் தைரியமா ஆஹ் இந்த இடத்துல உட்கார்ந்து மக்களை வழி நடத்திருக்கான். அதனால பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம அதை வந்து ஈஸியா எடுத்துக்கிட்டு நம்ம வந்து செயல்படணும் அப்படின்னு ஒரு உந்து வேகலத்துலதான் இந்த இடத்துல இந்த இடத்த சிம்மாசனத்தை உண்டாக்கியிருக்கான். ஆஹ் இதுல வந்து ஒரு வைப்ரேஷன் இருக்கு. நீங்க எல்லாரும் வந்து இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு மாற்றம் இருக்கும். நீங்க தொழில்கள் செய்யற ஒரு தொழில் வந்து பெரிய மாற்றம் இருக்கும். இது ஒரு வைப்ரேஷன் இடம். இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கவங்களுக்கு எப்படி ஒரு மாற்றம் இருக்கு?
ஒரு இந்த சிம்மாசனம் வந்து அப்படியே நேச்சுரலாவே ஒரு உண்மையாவே நம்ம வந்து ஒரு அரசனையில உட்கார்ந்த மணிக்கு இருக்கு.
இது மனசு நிம்மதியா இருக்குதா?
மனம் ரொம்ப அமைதியா இருக்கு.
ஆஹ் இந்த இடத்துல உட்கார்ந்த உடனே
அதாவது குழ ஒரு குழப்பத்துல இருந்து நம்ம வந்து வெளியே வந்த மணிக்கு இருக்கு.
ஆஹ் இது ஒரு நல்ல வைப்ரேஷன் இடம்.
ஆமா, நல்ல ஒரு
பாருங்க, தோழர் சொல்றாரு எப்படி ஒரு நல்ல ஒரு
இது இந்த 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 இடத்துல உட்காந்துட்டு எந்த சைடு நம்மளால கை வச்சுக்கலாம். இப்படி வந்து பாருங்க, ஒரு அருமையா இருக்குது.
ஆஹ் படுக்கலாம்.
ஆமா, அப்படியே வந்து நம்ம வந்து ஒரு அறிவுபூர்வமா சிந்தனை வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு சிந்தனையா, ஒரு உத்வேகமா, ஒரு புத்துணர்ச்சியா நமக்கு இருக்குது.
ஆஹ்
எவ்வளவோ பெரிய மனக்குழப்பங்கள் இருந்தாலும் சரி, இங்க வந்து உட்காந்துட்டு அப்படியே இந்த இடத்துல உட்காந்து அப்படியே அப்படியே யோசனை பண்ணோம்னா புது புது விஷயங்கள் நமக்கு வந்து தோன்றுது. நமக்கு ஒரு ஒரு உணர்ச்சி.
சரி தோழர், இப்ப பாருங்க, அவருக்கு மேல ஒரு பெரிய பாறாங்கல்லே தனியா நிக்குது. ஆனா அவர் மன அமைதியா இருக்காரு. எந்த ஒரு பயமோ மற்ற சிந்தனைகளே இல்லை. அவருடைய பார்வை, அவருடைய சிந்தனை ஒரே குறிக்கோளோடு இருக்குது. அதனாலதான் இந்த இந்த இடத்துல வந்து ஒரு வைப்ரேஷன் தெரியுதுன்னு அவர் சொல்றாரு. வேற எந்த எனக்கு எந்த ஒரு சிந்தனையும் வரல. இந்த இடத்துல கூட ஒரு அமைதியா இருக்குது. ஒரு நினைச்சதை சாதிக்கலாம்னு சொல்லிட்டு இதுல உட்கார்ந்துருக்காரு, அவரு நடத்துறாரு பாருங்க. அதனால எல்லா இங்க வர்ற கழுகுமலைக்கு வர்றவங்க எல்லாருமே இந்த இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து வாங்க, சுத்தி பாருங்க. இந்த கண்ட இடத்துல இந்த ஒரு பேர் எழுதுறது, காதலன் காதலி பேரை எழுதுறது, அம்புக்குறி போடுறது, இதெல்லாம் தயவு செய்து இங்க எழுத வேணாம். இது ஒரு தொல்லியல். நம்முடைய மூதாதையர்கள் அவங்களுடைய அவங்க வந்து நமக்கு ஒரு நமக்கு விட்டு சென்ற இந்த தொல்லியலை வந்து இதை வந்து இந்த இடத்த வந்து நம்ம பாதுகாக்கணும். அதுக்காக உங்க பேரை எழுதுறது, உங்க லவ்வை வந்து இங்க வரைஞ்சு போடுறது, இதெல்லாம் தயவு செய்து இளைஞர்களுக்கு நான் சொல்றேன், இதெல்லாம் செய்ய வேண்டாம். அப்படி நீங்க செய்யணும்னா உங்க வீட்டுல உங்க உங்களுக்கு கொடுக்குற சாப்பாடு தட்டுல உங்க காதலி நேம், உங்க காதலர் நேம் போட்டு எழுதி ஆர்ச் போட்டு நீங்க மட்டும் பயன்படுத்துங்க. இது வந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு மண்டலம். இந்த இடத்த வந்து நம்ம வந்து நம்ம தான் பாதுகாக்கணும். அது தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மலை குட குடவரை கோயில் ஒரே கல்னால இந்த பாருங்க கல் எவ்வளவு பெரிய தனியா நிக்குது. இதெல்லாம் ஒரு உலக அதிசயம் இல்லையா? அந்த ஒரே கல்லுல அந்த பாறையில குடைஞ்ச கோயில்கள் இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு நம்முடைய மூதாதையர்கள் அந்த காலத்துல தமிழர்கள் நமக்கு வெட்டி வச்ச ஒரு சின்னம். இதை வந்து நம்ம பாழடிக்க கூடாது. உங்க பெயர்களை தயவு செய்து எழுத வேண்டாம்.
பல பல காதல் சின்னங்களை வரைய வேண்டாம். அப்படி வரையணும்னா உங்க வீட்டுல வரைஞ்சுக்குங்க. நான் தயவா கேட்டுக்கிறேன்.